ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கலை உண்டை கலப்பரப்பு, ஃபீவர் வந்தா குட்டி மைக்க புடி மகன செருப்பாலடி, மூக்குல டிஎஸ் பொடி, உனக்கு ஏறு நடி. விக்கி நான் இப்ப வரைக்கும் சுத்தி இந்த சோளமாலு உங்களோட சுத்துதுக்கெல்லாம் முக்காவாசி வாயிடோலு. ஆ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாரே என் மாமியாருக்கு ரத்த கொதிப்பு, ஆ ரத்த கொதிப்பு. ஆ ஆ நாத்தனாரு ஊர் நாயோ மாமியார் காய்ச்சி ஊரு மேயோ ஜித்தாத்தா அடுப்புல கத்திரிக்காய் அபூபு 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 அபூபு. நாத்தனாரு ஊர் நாயோ மாமியார் காய்ச்சி ஊரு ஆ ஜித்தாத்தா அடுப்புல கத்திரிக்காய் வேவல. இது அந்த கால பழமொழி விட்டு உன்ன கல்வி உன் தம்பி காலு தெரிஞ்சிட்டு டவுசர் டாரு கிஞ்சிட்டு உய பேர் பத்து வா உள்ள வாய் மேல கொடுத்து வா ஒரு குண்டா சோழ திண்டு கக்கூசு வேன்னு கத்துவா. உன் வாயிலேயே கண்டுபிடி இப்ப நோட்டை விட்டு விக்கி நான் யாருக்கிட்டயே கொடுக்க மாட்டேன் வார்த்தை விட்டு. நம்ம தளபதி தான் நடிச்ச படம் ஜில்லா. விக்கி இந்த சிக்கத்தை குத்தால விக்கி பண்ணா ஜில்லா.
இவ்வளோ பாட்டு பாடின திருக்குறள் சொல்றா, திருக்குறள் சொல்றா.
திருக்குறள்.
இவ்வளோ ஸ்பீடா பாடுற, திருக்குறள் சொல்லிட்டு போ.
திருக்குறள் தெரியாது.
உனக்கு தெரிஞ்ச திருக்குறள் சொல்றா, திருக்குறள் சொல்றா.
திருக்குறள் தெரியாது.